காணுமா வாழ்வாதாரத்துக்கு?
வாழ்வாதாரத்துக்கு காணாது.
பத்தாம் இது விளமி முள்ளு கம்பி ஏன் சுத்தி இருக்கீங்கன்னா அந்த விளம்பரத்தை சொல்லுங்க. தூண்டல் இது வந்து வெளியே தான் போடுறது.
அடுத்தவன் நிறைய மீன் படமே நான் கால் பண்ணி கூப்பிடுங்க.
சரிங்க சரி.
இதை நான் போடுறேன் என்ன?
ஓ
ம் சரி, ஓகே, வணக்கம். இன்றைக்கு வந்து இவரோட கட்டுமரத்தை தான் நாங்க வந்து vlogs பண்ண வந்திருக்கிறோம். எவ்வளவு வருஷமா கடல் தொழில் செய்றீங்க?
நான் இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வருஷமா. எப்படி இன்றைக்கு மீன் பாடு?
மீன் இல்லை தானே, கொஞ்சம் மீன்
கொஞ்சம் மீன். ஏன் மீன் பிடிபடையில இன்றைக்கு? வளமையா அப்படி
வளமையா இருக்கும். இப்போ காற்று இந்த இடி மின்னல் அப்படிதான் ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு
என்ன இது லைட் மாதிரி இருக்கு, என்னதுக்கு?
இதான் டோட் நெத்தி
இரவுல நாலு மணிக்கு போறதுனால என்ன?
இதில் போட்டு அடிச்சு போடுவோம். லைட் பார்த்து
பத்துது பத்துது. இது மட்டும் தானே என்ன டோச் தான் இல்லாட்டி?
இல்லாட்டா இடிச்சு போடுவோம்ல. இதில் வந்து இருந்தால் இந்த தலைக்கட்டை உடையும், அதை எடுக்கல, இது இதை எடுக்கல கஷ்டம்.
ஆ ஆ
திரும்ப நாங்கள் இதை எடுக்கணும்னு சொன்னால் இந்த கட்டு மரத்தை கொண்டு ஒரு ஆட்டு செய்ய கொடுப்போம்.
செய்ய
அதுக்கு அந்த முள்ளு கம்பி சுற்றி இருக்கு. இதுக்கு இதுல இங்கே இதுல இருக்காங்க, இங்கே இருக்கலாம்.
கடற்கரைக்கு வாராக்கல என்ன? உடைஞ்சிருக்கோ அப்படி உங்களுக்கு முன்னுக்கு?
ஓ இதுண்ட இது உடைஞ்சுதான்
கூடுதலா தொழில் செய்யற இதுல இருக்காங்கள விடுறான் இல்ல.
இது
ஓ, சில பேருக்கு தெரியாதானே என்ன?
பாட்டால உலக்கி அடிச்சு
ஓ
இது இதெல்லாம் இது உடைஞ்சுதான் இது வேறு ஒன்று எடுத்து போட்டுருக்கு.
ஆ வேற உண்டு.
அந்த இதுண்ட தலைக்கட்டை இது இல்லை பார்க்க இந்த மரத்தின் இது வேறு ஒன்று எடுத்து சின்ன எடுத்து போடுறதான் சின்ன.
ம் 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 இது வேற உண்டோ? ஆ இந்த கல் என்ன வச்சிருக்கு?
இதுதான் நங்கூரம், நங்கூரம் மாவு.
ஆஹ் நங்குற மாதிரி போட்டுக்கு என்ன இல்லாம இருக்கோ அது இல்லாம இருக்கு என்ன?
ஓ
சரி, இப்ப இன்றைக்கு என்ன மீன் பிடிச்ச நீங்க?
இது பத்தாம் பட்டி.
பத்தாம் அடி தான் பிடிபட்டிருக்கு, பெருசா மீன் இல்ல என்ன?
எல்லாமே கூட
எல்லா மீனும் ஆஹ் இது கருவாடு மீன் என்ன?
இது பத்தாம் பட்டி கருவாடு.
ம்
இதுதான் விளமி.
விள மீனா? எல்லாருக்குமே என்ன விள மீன்?
நல்லா இருக்கும். உங்களாந்த ரெண்டு கோடி உங்களாந்த
விளாந்தா
காணுமா வாழ்வாதாரத்துக்கு?
வாழ்வாதாரத்துக்கு காணாது.
ஆ
அதான் நான் பாத்துட்டு நீங்க நிறைய மீன் பிடிச்சு கொண்டு வருவீங்கன்னு பாத்து கொண்டிருந்தேன்.
அது வந்து சிறு தொழில் தானே.
சிறு தொழில
அது காத்து மின்னி முழங்கினோன்னா மாறிட்டு.
ஆஹ் மாறி
இல்லைன்னு சொன்னால் இப்படி பெரிய மீன்கள் வரும்.
பெரிய மீன் எவ்வளவு எவ்வளவு கொடுப்பீங்க இந்த மீன்?
சிறு தொழில் தானே. இப்போ இப்போ கொடுக்கலாம், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்கலாம்.
என்ன கிலோவா இல்லாட்டி ஒரு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. காணாது, கட்டுப்படியாது தானே?
கட்டுப்படியா அது இப்போ நாங்கள் என்ன செய்வோம், சாப்பாடு தான் இருக்க போகிறோம்.
உங்களோட உங்களோட சாப்பாட்டு தேவைக்கு எடுப்பீங்க. அப்ப இது வரைக்கும் என்ன பெரிய மீன் பிடிச்ச நீங்க கட்டு மரத்துல போய்? இது சிறு தொழில்ன்றால அப்படி பெரிய மீன் பிடிபடாதோ?
நம்ம காரை பிடிக்கலாம்,
பாரு.
கடவுளால் பிடிக்கும்.
ஆ
இங்கேருந்து வலிக்கு வலிக்கிட்டு வர மட்டும் கஷ்டம் தான். ஏன்னா எங்கே உடம்பை வலி தான் செய்கிறோம்.
அழைக்கிட்டு வரும். பெரிய அலை வந்தா என்ன செய்வீங்க?
அதெல்லாம் வேண்டாம்.
போட்டுக்கு போட்டை விட கஷ்டம் என்ன?
கஷ்டம் வக்கினால் நாங்களாம் இன்ஜின்,
நீங்களாம் என்ன மனித இயந்திரம்.
மனித இயந்திரம். அதுக்கு வந்து காற்று ஓரளவாக இருந்தால் போகலாம். கஷ்டப்பட்டு போகணும். மாதிரி ஒரு
ஆனா போக கூடாது அந்த டைம்ல அலை.
கஷ்டம்தான். கட்டுமரத்தில் போனால் கட்டுமரம் கவுளும் மிதந்தும்.
செய்து போனாங்க.
ம்
இப்போ கொஞ்சம் கடல் சீர்தாங்க அப்புறம் தான்
ஆ
இதோ சனம் மணி போவாங்க.
ஆ
இது தூண்டல், இது வந்து வெளியே தான் போடுறது.
ம்
நாலு மணிக்கு
விலைக்கு போற இல்லையா நீங்க? தூண்டலுக்கு போற நீங்க?
கடைக்கு இப்போ போவோம்.
என்ன விலை வச்சிருக்கிறீங்க? என்ன மீன் படுற விலை? ஒரு விலை இருக்குல்ல, முரல் விலை.
முதல் முதல்
முரல் விலையும் இதுல கொண்டு போகலாம் என்ன?
அதில் கொண்டு வாங்க.
சரி, இந்த கொஞ்சமா தான் மீன் பிடி பட்டிருக்கேன். அடுத்த முறை வரைக்குள்ள அடுத்த முறை நிறைய மீன் படவே நான் கால் பண்ணி கூப்பிடுங்க.
சரிங்க
நம்பர் தந்துட்டு போறேன்னா.
சரி.
சரி, நன்றி. இத இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டா போட்டுட்டா
ஒரு சிக்கிறது தான்,
போடுற சிக்கல் இல்ல. சில பேர் சொல்லி மெயின் அந்த தொழிலாளர்களை கஷ்டப்படுத்துறீங்களா கேட்பினோம் இல்லையே?
அது பிரச்சனை இல்லை.
போடுறேன்னு என்ன?
கஷ்டம் தெரிய தானே வேணும்.
ஆஹ் கஷ்டம் தெரியுதானே வரும். அது சில பேருக்கு விளங்குற இல்லைன்னா.
செல்லுவினம் செல்லுவினம் கடத்தொழில வருமானம் கொடுத்தான்.
ஆ
இருந்தாலும் சிறு தொழில வந்து ஓரளவான வருமானம்.
அவர்கள வருமானம்.
இப்ப போ அதான் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பலம் இருக்கும். அதே மாதிரி போட்ல வந்து எவ்வளோ தூரம் போகலாம், தொழில் செய்யலாம்.
ம் ம் ம்
ஆனால் கட்டுமரத்தில் அப்படி இல்லை, ஒரு அளவு தான் போகலாம், அதுக்கு மிஞ்சி போயிடலாம்.
போயில என்ன?
பத்தாம்
மற்ற இந்த மீனே வந்து
என்ன பேர்?
இது பத்தாம்
பத்தாம்
பத்தாம் மட்டி
கருவாடு கருவாடு தானே
பத்தாம் மட்டி. எல்லாம் அதோ
கருவாடு கருவாடு எல்லாம் தானே.
எல்லாம் அது
இது இதுல
இது விளமி தூண்டல்ல பிடிச்ச தூண்டில பிடிச்ச
சரி, வேற இல்ல நான் இருக்கேன்.
வேற ஆ
அடியா போட அங்க இருந்து இங்க இருந்து அவனா தலை தட்டி போடுங்க.
கொஞ்சம் ஆ பாடு. நான் உங்கள்ட்ட காயும் கேட்கிறேன். அது பிரச்சனை இல்லை. முகம் வந்த
காணுமா காணுமே. இதுக்கு பாருங்க, இதுக்கு பாருங்க.
ஆ
வலி வலி அடுத்து காட்டு.
என்ன வேணும்?
வலி வலை சாவல் இதெல்லாம் வலிக்கிறோம்.
இந்த இந்த மூங்கிலேன்
இதெல்லாம் வலிக்கிறது.
அப்ப சவ
இதைத்தான் சவலன்றது.
ம்
இதை தன் இது தண்டன்னு சொல்றது.
அதுக்கு வச்சே வலிக்கு ஏன்?
மூன்று சாவல்.
இதெல்லாம் இப்படித்தான் பிடிச்சி வலிக்கிறது.
ம் ம்
சரியா? இது மூங்கில்ல செய்யறது. இது பிளாஸ்டிக், இது மரம்.
ம் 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 எத்தனை மணிக்கு போனீங்க?
நாங்கள் பிடிக்க நாலு மணி. ம்.
ரெடி.
மேலே ஏத்து, மேலே ஏத்து, மேலே ஏத்து.
அப்படியே வேணாம், அப்படியே வேணாம்.
ஏத்து, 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 ஏத்து.
அடுத்த முழக்கம்.
இது குத்தி தெரிச்சிட்டு
ம்
தெரிச்சதுல மாட்டுறது, இது தலையில மாட்டுறது,
இதுல ம்
தலையில மாட்டிட்டு பேருந்து கலட்டி குத்தி இதுக்க வைக்கிறது.
ம் ம்
பெட்டிக்குள்ள வச்சுட்டு காவியை கட்டி போட்டு எரிஞ்சு வந்து அப்படியே தூக்கி தூக்கி கடலை விடுறது.
ம் என்ன இரை போடுறது?
கனவா விடலாம், சூட விடலாம்.
இதான் அந்த தூண்டி வேலை என்ன?
அதுதான் சின்ன தூக்கு.
அந்த தூண்டில எடுத்து காட்டுங்க.
தலை தலை தலைப்புல விடுது.
அந்த தூண்டி தலைப்புல எடுத்து காட்டுங்க. பெரிய தூண்டிலோ. இதை என்ன இப்படி காட்டுறீங்க?
இதை விடணுமா?
ம்
இது என்னன்னு சொன்னால் இப்ப வாராக்களுக்கு வந்து இதுன்ற தன்மை தெரியாதானே.
ம் ஆ ம்
இது முறிஞ்சால் இப்ப எடுக்கிறது கஷ்டம்.
ம்
அப்ப இந்த முள்ளு கம்பியை சுத்தி விட்டா இதோட இருக்க மாட்டோம்.
வாராக்கள் இருப்பினம் இதுல என்ன?
ஆ அதுக்கு தெரியாது.
ஆ
முள்ளு கம்பியை சுத்தா இருக்க மாட்டோம் தானே.
ம் ம் ம்
அதுக்கு தான் சுத்திக்கிறது. இது
ஏன் இது எடுக்கலாவோ? இது முறிஞ்சா
இது என்னன்னு சொன்னா
போய்க்க காட்டும்.
இது இது வந்து இந்த இது வந்து எடுக்கிற கஷ்டம் என்னன்னா இப்ப வர
இல்ல இந்த மரமே எடுக்கலான்.
கட்டு மரம் குறைவு இல்லானே ஆட்கள்
கட்டு மரம் வந்து
ம் ம்
எல்லாம் போட்டு தான் செய்யறாங்க.
இப்ப செய்யற குறைவு, எல்லாம் போட் செய்யற வழியா இதை செய்யற குறைவு.
ம் அப்ப இந்த மீன் எப்படி உங்களுக்கு இவ்வளவு தானே? என்ன ஏன் என்னதுக்காண்டி இது கருவாடு போடுற மீன்?
இது பத்தாம் மட்டியோ.
பத்தா மட்டி. ஆ
பத்துக்கும் தண்ணி வரும், உங்களத்துக்கும் அடங்க தண்ணி இழுக்கல.
ஆ ஆ சரி சரி
அப்ப அந்த
சரி. அடுத்த முறை நிறைய மீன் படைகளை எடுப்போம். அடுத்த முறை நேரம் நிறைய மீன் பாடுமா?
ஆ படை கீழே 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 இதுக்குள்ள இன்ஜின் பால் மாதிரி இருக்கல்ல,
கீழே ஓ இன்ஜின் வால். ஹலோ இத ஏ என்னதுக்காண்டி?
சுக்கான் சுக்கான் இது இது இந்த கட்டு மரத்தின் ஒரு பகுதியின் இணைப்பு தான் இது.
ஆ ஆ ஓகே, இது முக்கியம்.
இதுவும் தேவை. இது போட்டா தான் நேர வரும்.
ம்
போடாட்டால் அப்படி பின்பக்கம் அப்படி ஆடிக்கணும் சொத்தி ஆகுது.
ஆ அந்த சொத்தி சொத்தியா போ. சரி, இந்த கடற்கரைக்கு வராக்கள் இதுல இது இந்த டூரிஸ்ட் பிளேஸ் தானே, அப்பவே தெரியாது என்ன?
இது தெரியாது. இங்கே இருக்கலாம், இதுல இருக்கக்கூடாது. இருந்தாலும் இங்க இதுக்குள்ள இதுக்குள்ள முறியும்.
ஓ இஞ்சால இருக்கலாம் என்ன, இந்த பெரிய இதுல இருக்கலாம்.
இது அப்படி போட்டுடுங்க.
ஓ போட்டு வர.
முள்ளு கம்பி ஏன் சுத்தி இருக்க அதை விளம்பரத்தை சொல்லுங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்லிட்டீங்க, அப்படியே வரும்.
அதான் இது வருமா அப்படி.
ஓ அப்படியே வரும்.